துணையோடு உருத்தான உறவுகள். அண்ணே இறுதி சுற்று அறிவிச்சாச்சு. மாடு கௌரவங்களா? அணித்தலைவர் மாடு கௌரவங்களாமா?
அணித்தலைவர் கண்ணை திறந்தா ஒளியிலே.
கயிறு வாங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
மாடு கௌரவங்களா? நம்பர் நாலு ரெடியா? நம்பர் நாலு நாலு தெரியல என்னடா?
அண்ணே மாட்டு கௌரவங்களா?
அள்ளி அள்ளி குடுத்திரடி காந்தா. ஓகே ஐயா அங்கிட்டு வாங்க.
ஓகே.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இழுப்பக்குளத்து அய்யனார் துணையோடு ரகு பிரதர்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ரே வண்ணாங்குண்டு கிளை செயலாளர் வேலாயுதம் அவர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வண்ணாம்பேட்டை கிளை செயலாளர் வேலாயுதம் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இழுப்பக்குளத்து அய்யனார் துணையோடு ரகு பிரதர்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
போட்டோ எடுத்து எந்த பிள்ளைக்கு அனுப்புறதுக்கு இப்பத்தே எடுக்க சொன்னாலா?
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துக. அடுத்த சுற்று காளையை துவக்கி வைப்பதற்காக நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள் அடுத்த சுற்று காளையை துவக்கி வைப்பதற்காக இன்னும் ஒரு சில மணித்துளில் வர காத்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை லாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த. நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள். நல்லா பெண்கள்லாம் கொலவோடுங்க, பூரா வணக்கம் சொணக்கமா இருக்கிறது. நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்ணாம்பேட்டை கிளை செயலாளர் வேலாயுதம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட இழுப்பாந்தூர் இழுப்பங்குளத்து ஐயனார் துணையோடு ரகு பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேர ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த அணியில் விளையாடக்கூடிய வீரர்கள் இந்திய ராணுவத்திற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள வீரர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அடுத்த ஆண்டு சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காமம் ஊக்காமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
ஐயா கோட்டுக்கு வெளியில கொஞ்சம் தள்ளி வாங்க. இந்த வயசுல இந்த போடு, இளவட்ட வயசுல என்ன போடு போட்டிருப்பாரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ஓ ஐயா அந்த வயசுல பாரு, அடே அப்பா அச்சக் அச்சக் என்ன வேணும்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. என்ன வேணும்?
உங்க வீட்டுல இருந்துச்சா? உங்க வீட்டுல கிடந்துச்சா? என்ன சொல்ல வரிய? நீங்க அடக்குறதுக்கா? சரித்த இல்லையே.
பெரியவரை ரொம்ப அடக்காதீங்க, கல்லடப்பு வந்துரு.
இரு, பிப்ரவரி முப்பத்தொன்னு அன்னைக்கு உங்களுக்கு ஒரு மாடை போட்டு அதை அடக்குங்க முத, அப்புறம் இதை அடக்கிக்கலாம்.
அண்ணே பதினேழாவது மாடா போட்டுருவோம்ண்ணே.
ஆமா, பதினாறாவது மாடு உங்களுக்கு தேவை. ரெடியா அங்க போய் நீங்க
பதினேழா
தம்பி எந்திரா.
என்னையா கேக்குறிய
சீட்டு நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், விழுந்துடக்கூடாது, உட்கார்ந்து பிடிச்சிடக்கூடாது, பாத்துக்கிறங்க.
அண்ணே?
ஆமா, சீட்டி
அண்ணே இந்த வேண்டுதலை வீரர்களுக்கு வைக்க கூடாது, விஷாலுக்கு வைக்கணும்.
எந்திரிச்சிடணும் தம்பி, இந்த மாதிரி அடுத்தெல்லாம் பண்ணக்கூடாது. சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க,
ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், ஜோர கை தட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
நல்லா ஜோர கை தட்டுங்கள், சீட்டிடுங்க.
அனைதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆனையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள். அண்ணே வந்துருங்க, வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வீரத்தமிழர் வடமாடு பேரை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அந்த விதிமுறையை பார்த்துக்கிறங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, ஜோர கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காமம் ஓக்காமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா காளையர்களா, காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று அண்ணே நிதானம் விளையாடுங்கண்ணே.
சீட்டி நிதான நிதானமா விளையாடுங்க சாஸ். வீரர்கள் நிதானத்தோட விளையாடுங்க.
வீரர்கள் நிதானம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அடே என்ன வர வர தற்கொலை படையா உருமாறிய?
இருவருக்கு ஒருவர்
நிதானமா விளையாடுங்கடா. விஷாலு ஏன் நிதானமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க.
இருவருக்கு
சிறப்பான படி.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள். நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற ராமநாத.